நண்பர்களே வணக்கம். சிறிய வயதிலே நாம் பள்ளியிலே சோழ நாடு சோறுடைத்து என்று படித்திருக்கிறோம். காவிரி பாயும் பண்டை தமிழகத்தில் நெல் கதிர்கள் விளைந்து நிற்பதை புலவர்கள் வர்ணித்திருப்பார்கள். அந்த கண்கொள்ளா காட்சியைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பொன் விளையும் பூமி என்பார்களே, அதுதான் இது. பாருங்கள், நெற்கதிர்கள் விளைந்து முற்றி சாய்ந்து பொன் நிறத்தில் இருக்கின்ற, ஒரு புறத்தில் முற்றி தலை சாய்ந்து நிற்கின்ற பொன் கதிர்கள், மற்றொரு புறத்தில் பச்சை வயல் வெளிகள். இயற்கையின் அற்புதம். நாங்கள் இப்பொழுது பெங்களூரிலிருந்து புறப்பட்டு தலக்காடு என்ற காவிரி நதி பாய்கின்ற இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். தலக்காடு பெங்களூரிலிருந்து சுமார் 132 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பெங்களூர் மைசூர் பாதையில் சென்றால் 2.75 மணி நேரத்தில் தலக்காடு கிராமத்தை அடைந்து விடலாம். மைசூரிலிருந்து 45 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பண்டைய தென்னிந்திய மன்னர்கள் இந்த காவிரி தீரத்து தலக்காடு என்ற இடத்தில் 30க்கும் மேற்பட்ட இந்து கோயில்களை கட்டியிருந்தார்கள். இவை அனைத்தும் இன்று மண்ணிலே மூழ்கி கிடக்கின்றன. தொல்லியல் துறையினரால் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டு மீட்கப்பட்ட சில கோயில்களை காண்பதற்காக நாங்கள் இந்த காவிரி தீரத்திற்கு புறப்பட்டோம். இந்த வழிநெடுக காட்சிகளை நீங்கள் பாருங்கள். என்ன மனோகரம், என்ன அழகு! வழிநெடுகிலும் காவிரி படுகையில் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை நெல் வயல்கள், கரும்பு விளைவிக்கும் நிலங்கள் மற்றும் பல விதமான பயிர் வகைகள் இங்கு விளைந்து நிற்கின்றன. தலக்காடு கிராமத்தில் பண்டைய சோழ மன்னர்களாலும் பின்னால் வந்த விஜயநகர பேரரசர்களாலும் ஹொய்சல மன்னர்களாலும் பல கோவில்கள் எழுப்பப்பட்டன. அவை பல காரணங்களால் மண்ணுக்கடியில் புதைந்து விட்டன. அந்த கோவில்களுக்கு பயணம் செய்யும் போது அந்த கோவில்களின் காட்சிகளையும் அதன் கதைகளையும் நான் உங்களுக்கு விரிவாக கூறுகிறேன். நடந்தாய் வாழி காவேரி என்று இளங்கோவடிகள் வர்ணித்த காவேரி மைசூர் மாநிலத்தில் தலக்காடில் அசைந்து செல்லுகின்ற அழகையும் அங்கு உள்ள பரிசல் பயணத்தையும் பின்பு பாரச்சுக்கி என்ற இடத்தில் அருவியாக விழுவதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காண்பிக்கின்றேன். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் குழந்தைகளுக்கும் காண்பியுங்கள். நாம் சிறுவயதிலே கல்வி கற்கும் போது இந்த மாதிரி இடங்களுக்கு பயணித்த அனுபவங்கள் மிகவும் குறைவு. ஆனால் தற்காலத்து பிள்ளைகளுக்கு அனுபவங்கள் ஜாஸ்தி. அதனால் நீங்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு கொண்டு சென்று பிள்ளைகளை அவர்களுக்கு இந்த நாட்டின் கலாச்சாரத்தை காண்பிப்பது வேண்டும் என்பது என்னுடைய சிறிய வேண்டுகோள். நம்முடைய நாடும் நம்முடைய கலாச்சாரமும் பண்பாடும் வெளிநாடுகளுக்கு எந்த விதத்திலும் குறைவில்லை என்பதனை இந்த மாதிரி வீடியோக்களை பார்ப்பதன் மூலம் அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அத்தகைய இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆவலும் அவர்களுக்கு உண்டாகும்.
பல கிராமங்களை கடந்து கார் சென்று கொண்டிருக்கிறது. சிறிய சிறிய வீடுகள், அழகிய மக்கள் மற்றும் அவர்களுடைய எளிய வாழ்க்கை. பெங்களூரின் பரபரப்பான அவசர வாழ்க்கையிலிருந்து விலகி அமைதியும் இன்பமும் சூழ்ந்த கிராம மக்களின் எளிய வாழ்க்கைகளை நாம் காணும்போது எத்தனை மகிழ்ச்சி. இதோ நாம் இப்போது தலக்காடு காவேரி கரையை அடைந்து விட்டோம். காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு, பூ போலே பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் மனம் இருக்கு என்று பாடத் தோன்றுகிறது. நாங்கள் பெங்களூரிலிருந்து 6:30 மணிக்கு புறப்பட்டோம். இங்கு வரும்போது 9:30 மணியாகிவிட்டது. எங்கு பார்த்தாலும் யூக்கலிப்டஸ் மரங்கள், வெள்ளை மணல் பரப்பு, அதில் சிறிய சிறிய கடைகள். ஆங்காங்கு மக்கள், உள்ளூர் மக்கள் சிறிய டீ ஸ்டால்களை அமைத்து வருகின்ற பயணிகளுக்கு உணவுப் பொருட்களை வழங்குகிறார்கள். விலை அதிகம் இல்லை, குறைவுதான். பெங்களூரே பார்க்கும்போது இங்கு எவ்வளவோ குறைவு. அங்காங்கு பாருங்கள், யாத்ரிகள் இன்று உணவு அருந்திக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் ஆற்றங்கரையில் போய் குளிக்கிறார்கள். காவேரியில் குளிப்பது எத்தனை சுகம் என்பது இப்பொழுது புரிகிறது. இப்போது காவேரி தலக்காடு ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாறி வருகிறது. பாருங்கள், எவ்வளவு உயரமான மரங்கள். எல்லாம் தார்ப்பாய் விரித்த டென்ட்டு கடைகள். மழை வந்தால் கஷ்டம்தான். இவர்களுடைய வாழ்வாதாரம் இதுதான். இங்கு டென்ட்டுகளை அமைத்து சேர் டேபிள் போட்டு வீட்டிலிருந்து உணவுப் பொருட்களை தயாரித்து இங்கு கொண்டு விற்பனை செய்கிறார்கள். நல்ல தட்டு இட்லி கிடைத்தது. விலை குறைவுதான். ஒரு இட்லிக்கு 20 ரூபாய் தான் உண்டு. 3 இட்லி சாப்பிடும் பழக்கம் வயிறு நிறைந்து விட்டது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கர்நாடக மாநிலத்தில் குடகு மாவட்டத்தில் தலைக்காவேரி என்ற இடத்தில் காவிரி உற்பத்தி ஆகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் 4400 அடி உயரத்தில் உற்பத்தியாகின்ற காவேரி கர்நாடகம் மற்றும் தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களின் வழியாக ஓடி கடைசியில் பூம்புகார் என்ற இடத்தில் வங்காள விரிகுடா கடலோடு கலக்கிறது. காவிரி ஆற்றின் பரிசில் துறை. நாங்களும் ஒரு பரிசிலில் ஏறி பயணம் செய்ய தீர்மானித்தோம். ஒரு ஆளுக்கு அருகில் செல்வதற்கு 50 ரூபாயும் தூரே செல்வதற்கு 100 ரூபாயும் வசூலிக்கிறார்கள். காவிரி இந்த பகுதியில் ஒரு கூர்மையான வளைவோடு வளைந்து செல்கிறது. இடது கரை தலக்காடு, வலது கரை மலாங்கி. இந்த காவிரியின் மேல் பூர்த்தியாகாத ஒரு மேல் பாலமும் இருக்கிறது. நாங்கள் பரிசிலில் ஏறி பரிசில்காரருடன் பேசியபடியே காவேரியில் வலம் வந்தோம். எங்களோடு நீங்களும் சேர்ந்து காவேரியின் அழகை கண்டு களியுங்கள்.
அடுத்ததாக நாங்கள் பாராச்சுக்கி ஃபால்ஸ் காண புறப்பட்டோம். அதேபோல் நீண்ட நெடிய வயல்கள், பொன் விளைந்து கிடக்கும் பூமி, எங்கு பார்த்தாலும் பசுமை, தெங்கும் வாழையும் கரும்பும் வயல்களும் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கிறது. தலக்காடிலிருந்து பாராச்சுக்கி அருவி 8 மைல் தூரத்தில் உள்ளது.
நாங்கள் சென்றபோது நீர்வீழ்ச்சியில் நல்ல தண்ணீர் விழுந்து கொண்டிருந்தது. அருமையான ஒரு இடம், கட்டாயம் பார்க்க வேண்டிய இடம். காவிரி நதி 5 பிரிவுகளாக பிரிந்து தண்ணீர் கொட்டி கொண்டிருக்கிறது. மழைக்காலத்தில் இன்னும் அதிகமாக தண்ணீர் வரும் என்று தோன்றுகிறது. நீர்வீழ்ச்சியை காண்பதற்கு நல்ல சௌகரியம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். மக்கள் ஆங்காங்கே அமர்ந்து இயற்கையை ரசித்த வண்ணம் நீர்வீழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மரங்களும் ஆலமரங்களும் இருக்கிறது. சுற்றும் இயற்கை காட்சிகள். நடுவில் சிறிய கடைக்காரர்கள் தங்கள் கடைகளை வைத்து கொண்டிருக்கிறார்கள். கிராமத்தில் விளைகின்ற நெல்லிக்காய், கொய்யாக்காய் போன்றவை உப்பிலிட்டும் காரமிட்டும் கிடைக்கிறது. எங்கு பார்த்தாலும் பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். குரங்குகள் இஷ்டம் போல் இருக்கிறது. ஏறக்குறைய குற்றாலம் போல்தான் இருக்கிறது. ஆனால் குற்றாலத்தில் குளிக்க முடியும், இங்கு குளிக்க முடியாது, அதற்கு அனுமதி இல்லை. மேலே இருந்து அருவி கொட்டுவதை மட்டும் பார்த்து ரசிக்கலாம். வருங்காலத்தில் இது மேலும் டெவலப் ஆகி நல்லொரு சுற்றுலா தலமாக மாறும். இப்பொழுது கூட்டம் குறைவு. அதனால் முடிந்தவர்கள் மைசூரிலிருந்து வரும்போது இங்கு வந்து பார்த்துவிட்டு செல்லலாம். இந்த நீர்வீழ்ச்சியை காண கட்டணம் ஒன்றும் வசூலிப்பதில்லை. ஆகவே நாங்கள் 1 மணி நேரம் இருந்து செலவழித்துவிட்டு பின்பு நாங்கள் வீடு திரும்பினோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.